முன்னாடிலாம் வெளிநாட்டுல ஒரு 30 வருஷம் முன்னாடிங்க, இதே நாட்டுக்கு நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தவங்க வராங்கன்னு வைங்க, அவங்க வந்து சேர்ந்தாங்களா இல்ல போய் சேர்ந்தாங்களான்னே தெரியும். உண்மையா இல்லையா? அவங்க வந்து லெட்ரு போட்டு இல்ல ட்ரங்க் கால் போட்டு அது கரெக்டா நமக்கு வந்து சேர்ந்தா தான் உள்ள ஊருக்கு போயிருக்காங்கிறதே தெரியும். தசாவதாரம் படத்துல பாத்திருக்கீங்களா? கிருஷ்ணவேணி பாட்டி ஒரே சொல்லிக்கிட்டே இருக்கும், அமெரிக்கால இருந்து ஆறாம் கடதாசி போட்டானாடி கடதாசி போட்டானாடின்னு அதை சொல்லு அசின், அவர் போய் சேர்ந்து 40 வருஷம் ஆச்சு, இந்த கிழவி அதையே கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நீங்க ஃபிளைட் ஏறி அப்படி ஒரு 10 மணி நேரத்துல யூகேல இறங்கின உடனே வைஃபை கனெக்ட் பண்ணி, வைஃபை கனெக்ட் பண்ணாதான் ஒய்ஃபோடையே கனெக்ட் ஆக முடியும். அம்மா நான் வந்துட்டேம்மா, ஒழுங்கா போய் இந்தியா, வெள்ளக்காரங்களோட சுத்தாத, நான் உன்கிட்ட காலையில சாயங்காலம் மத்தியானம் வாட்ஸ்அப்ல வந்துகிட்டே இருப்பேன். வீட்டம்மா சொல்லுதுல, இறங்கினோடனே அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு வாட்ஸ்அப் வீடியோ காலிங் போட்டு, அம்மா வந்துட்டேம்மா பாரும்மா என்னைய பாரு. உடனே அம்மா சொல்றாங்க, என்னைய அப்படி இழைச்சி போயிட்ட, அவனெல்லாம் கடோத்கஜன் மாதிரி இருக்கான், விமானத்துல கொடுக்க எல்லாத்தையும் வாங்கி வாங்கி தின்னுட்டு. உடனே இல்லம்மா நல்லா தான் இருக்கேன், நல்லா இருக்கையா, வெள்ளக்கார மாதிரி ஆயிட்டையா, என் பிள்ளை என்னமா சோப்பா இருக்கியாங்க பாருங்க. அவன் ஈஸ்வரன் கோயில் என்ன செட்டி மாதிரியே இருப்பான். ஆனா சந்தோஷம் அம்மாவுக்கு, என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போயிடுச்சு, வெள்ளக்கார மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இந்த உறவுகள் எல்லாம் சிதறாமல் எது நம்மை வைத்திருக்கிறது என்றால் இந்த ஊடகம் தானங்க வச்சிருக்குது. ஒரு தோப்புன்னு இருக்குது, கிளி புறா குருவியெல்லாம் என்ன செய்யும் தெரியுமா? நேரா மாமரத்துக்கு போகும், கொய்யா மரத்துக்கு போகும், சப்போட்டா மரத்துக்கு போகும், அதுக்கு பிடிச்ச பழத்தை சாப்பிடும். ஆனா இந்த காக்கா இருக்குது பாத்தீங்களா, அது நேரா வேப்ப மரத்துக்கு தான் போகும். நான் யாரையும் சொல்லலை நடுவர்களே, இந்த காக்கா நேரா வேப்ப மரத்துக்கு தான் போகும், அந்த பழத்தை சாப்பிட்டு ஐயோ எல்லாமே கசக்குது எல்லாமே கசக்குதுன்னு சொல்லுவோம். திருவாரூர் தேர் அழகு, திருவிடை மருதூர் தெரு அழகு, மன்னார்குடி மதில் அழகு, வேதாரண்யம் விளக்கு அழகு என்று சொல்வார்கள். நம் முன்னோர்கள் ஒன்றை சொல்லாமல் விட்டார்கள், நல்ல தமிழை ரசிப்பதில் அமெரிக்காவில் கொலம்பஸ் ரசிகர்கள் தான் அழகு என்பதை சொல்லாமல் விட்டார்கள். தம்பி வாய்த்தது ராமனுக்கு, தாரம் வாய்த்தது வள்ளுவனுக்கு, பிள்ளை வாய்த்தது சிறு தொண்டருக்கு, பேர் வாய்த்தது சடையப்ப வள்ளலுக்கு என்று சொல்வார்கள். ஆனால் ஒன்றை சொல்லாமல் விட்டார்கள், நல்லதொரு நடுவராய் ஆசானாய் சொல்வேந்தர் Sukisivam ஐயா வாய்த்தது தமிழ் நாட்டுக்கு என்பதை அவர்கள் சொல்லாமல் விட்டார்கள். எதிரணியில் இருந்தாலும் எனக்கு எதிரியா இல்லாத சகோதரர் Mohanasundaram அவர்களே, இரண்டு அணிகளிலும் வீற்றிருக்கிற பேச்சாளர் பெருமக்களே, அமெரிக்க மண்ணிலே அன்னை தமிழை மறக்காமல் இங்கே வருகை தந்திருக்கிற என் இனிய சகோதர சகோதரிகளே, தாயுள்ளத்தோடு எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிற மாரி மேடம், கவியரசு சார் அவர்களே, ஈஸ்வர், வித்யா, மணி, சுபா, சந்தியா, அருள் சார், ஜான், பிரியா மற்றும் உள்ளிட்ட கொலம்பஸ் தமிழ் சங்கத்தை சார்ந்த அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப குறிப்பா வாசு ஐயா அவர்களுக்கு சிறப்பான வணக்கங்களும் நன்றிகளும். ஐயா, சமூக ஊடகங்கள் நன்மையா தீமையா தானங்க தலைப்பு. இதுக்கு எதுக்கு இவ்வளவு டென்ஷனா எல்லாரும் வந்து உட்காந்துருக்கீங்க? எல்லாருமே காலையில இருந்து செக்கச்சி வந்த வானம் டிக்கெட் கிடைச்சிருச்சா அப்படிங்கிறத தேடி பிளாக் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறீங்க. அப்ப இதையெல்லாம் எது கொண்டு வந்து கொடுக்குது? இந்த சமூக ஊடகம் தாங்க. அந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ஊர்ல இருந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி, உண்மையா இல்லையா? சிம்பு நடிச்சிருக்கிறாரு, விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிறாரு. நம்ம சொந்தங்களோட நண்பர்களோட போய் உட்கார்ந்து பார்க்கும்போது நாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வை ஒரு சினிமா தருகிறது என்றால் இதுல என்னங்க தீமை விளைய போகுதுன்னு நான் தனியை பார்த்து கேட்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்க இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களே, ஒரு குறுகிய காலத்துலதான் இது சொல்லப்பட்டது, அப்படித்தானே இந்த நிகழ்வு. இவ்வளவு பேர் எப்படி திரட்ட முடிஞ்சது? இப்ப நீங்க, நான், mohanasundaram 3 பேரும் ஒவ்வொரு வீட்டுக்கா போய் நாங்க வந்திருக்கிறோங்க இந்தியால இருந்து, ஒவ்வொரு வீடு கதவா தட்டி, அதுவும் கதவை திறக்க மாட்டாங்க இந்த ஊர்ல, அது வேற, அது ஒரு கேமரா. நம்ம ஊர்ல எல்லாம் வந்தவொடனே படக்குன்னு கதவு திறந்துதான் நிறைய வீடு கிடக்கும், வந்தவொடனே கதவை திறந்துருவாங்க. இங்க அவங்க ஒரு கேமரா வச்சு இப்படியே பாக்குறாங்க. அது நம்ம மூஞ்ச பார்த்தோம், இவைகளா ஐயோ பேசியே முடிப்பாங்க, நீங்கெல்லாம் போயிட்டு அடுத்த வருஷம் வாங்கையா அப்படின்ட்டுருவாங்க. இன்னும் சில வீடுகள் தவறி போய் நம்ம போய் நின்றுட்டோம்னு வைங்களேன், அந்த வீடையே உற்று உற்று பார்க்க கூடாதான், இவ்வளோ பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து துப்பாக்கி எடுத்து உங்களை சுற்றுவாங்க, படக்குன்னு மொபைல் எடுக்காதீங்கன்றாங்க. ஏன் நீங்க கண்ணு வச்சிருக்கீங்கன்னு நினைச்சு உங்களை சுற்றுவாங்க. வந்ததுல இருந்து பயம் காட்டிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு வீடா போய் நாங்க வந்திருக்கோம் தமிழ்நாட்டுல இருந்து, ஒரு பட்டிமன்றம் நடத்த போறோம், கொலம்பஸ் தமிழ்ச்சங்கம் நடத்துது, நீங்கெல்லாம் வாங்க வாங்க ஒவ்வொரு வீடா வந்து கூப்பிட முடியுமாங்க? ஆனால் அந்த சமூக ஊடகம் என்கின்ற அந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமா ஒரு தகவல் தெரிஞ்ச உடனே அப்படியே தீயா பரவி நம்ம ஆளு தீயா வேலை செய்யணும் குமாருங்கிற மாதிரி அழகா இங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்கன்னா அதுக்கு இந்த சமூக ஊடகம் தானங்க காரணம். கொஞ்சம் நன்றியோட பேசணும். நேற்று நாங்கள் கொலம்பஸ்ல ஜூ போயிருந்தோங்க. அங்க நிறைய போட்டோலாம் எடுத்தோம். நமக்கு அதானே தெரியும், வேற என்ன தெரியும். நிறைய போட்டோ எடுத்தோம். வந்த உடனே கவியரசு சார் வீட்டுக்கு வந்தோடனே mohanasundaram தான் அந்த போட்டோல எனக்கு அனுப்பு, உடனே அனுப்பு, வாட்ஸ்அப்ல அனுப்பு, அனுப்புமா. அது அந்த கொரில்லா கிட்ட எடுத்தது உடனே அனுப்பு. என்னன்னு தெரியல, அந்த கொரில்லா கூட எடுத்தது மேல அவருக்கு அப்படி ஒரு ஆசை. ஏன் நான் கேக்குறீங்கன்னா, நான் என் மனைவிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறாரு. மனைவிக்கு அனுப்பி விடுறாரு. அந்த அம்மா இதுல யாரு குரங்கு யாரு நீங்க? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உடனே உடனே பரிமாறிக்கொள்வதற்கு இந்த சமூக ஊடகம் எவ்வளவு பெரிய துணையாக இருக்கிறது. சார், இந்த உலகம் தோன்றி 3.5 கோடி ஆண்டுகள் ஆகிறதாம். மனித இனம் தோன்றி வெறும் 35 லட்சம் ஆண்டுகள் தான் ஆகிறதாம். ஆனா இவ்வளவு சீக்கிரம் அந்த மனித இனம் தனக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கிற அத்தனை உயிரினங்களையும் ஜெயித்து நிற்கிறது என்றால் இந்த அறிவியல் வளர்ச்சியும் சமூக ஊடகமும் தந்த வேகமும் வெற்றியும் தான் நாங்க காரணம். சும்மா இல்லைன்னா நம்மளும் கால்நடையா தெரிய வேண்டியதான். நீங்க யோசிச்சு பாருங்க, சிங்கம், புலி, மாடுகள்லாம் 4 கால் தான் இல்லையா? வண்டுக்கெல்லாம் 6 கால், சிலந்திக்கு 8 கால், மரவட்டைக்கு நூற்றுக்கணக்கான கால். ஆனா வெறும் 2 கால் கொண்ட மனிதன் ஒரு கால் பண்ணி இந்த உலகத்தையே தன் உள்ளங்கையில் அடக்க முடியும் என்றால் அதுதாங்க அந்த அறிவியல் நமக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய அற்புதம். சும்மா மாற்றம் ஒன்றே மாறாது சார் அந்த உலகத்துல. நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அதை நம்ம என்னைக்கு ஒத்துக்கிறோமோ அன்னைக்கு தாங்க ஜெயிக்க முடியும். இவங்க எல்லாருமே ஜெயிச்சவங்க. ஒரு காலத்துல வெள்ளைக்காரங்க தன்னுடைய ஆயுதங்களால் நம்ம நாட்டை ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அந்த வெள்ளைக்கார நாட்டையே தன் அறிவினால் நம் தமிழர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் என்றால் இந்த அறிவியல் வளர்ச்சி சந்தோஷம் தானே. என்ன வந்து இவங்கெல்லாம் என்ன பேச போறாங்கன்னே தெரியல. முன்னாடி எல்லாம் வெளிநாட்டுல ஒரு 30 வருஷம் முன்னாடிங்க இதே நாட்டுக்கு நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தவங்க வராங்கன்னு வைங்க, அவங்க வந்து சேர்ந்தாங்களா இல்ல போய் சேர்ந்தாங்களான்னே தெரியாது. உண்மையா இல்லையா? அவங்க வந்து லெட்ரு போட்டு இல்ல ட்ரங்க் கால் போட்டு அது கரெக்டா நமக்கு வந்து சேர்ந்தா தான் உள்ள ஊருக்கு போயிருக்காங்கிறதே தெரியும். தசாவதாரம் படத்துல பாத்திருக்கீங்களா? கிருஷ்ணவேணி பாட்டி ஒரே சொல்லிக்கிட்டே இருக்கும், அமெரிக்கால இருந்து ஆறாவது கடதாசி போட்டானாடி கடதாசி போட்டானாடின்னு அதை சொல்லு அசின். அவர் போய் சேர்ந்து 40 வருஷம் ஆச்சு, இந்த கிழவி அதையே கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நீங்க பிளைட் ஏறி அப்படி ஒரு 10 மணி நேரத்துல யூகேல இறங்கின உடனே வைஃபை கனெக்ட் பண்ணி, வைஃபை கனெக்ட் பண்ணாதான் ஒய்ஃபோடையே கனெக்ட் ஆக முடியும். அம்மா நான் வந்துட்டேம்மா, ஒழுங்கா போயிருக்கியா, வெள்ளக்காரங்களோட சுத்தாத, நான் உன்கிட்ட காலையில சாயங்காலம் மத்தியானம் வாட்ஸ்அப்ல வந்துகிட்டே இருப்பேன். வீட்டம்மா சொல்லுதுல, இறங்கினோடனே அம்மாவுக்கு ஒரு போனை போட்டு வாட்ஸ்அப் வீடியோ காலிங் போட்டு, அம்மா வந்துட்டேம்மா பாரும்மா என்னைய பாரு. உடனே அம்மா சொல்றாங்க, என்னையே அப்படி இழைச்சி போயிட்ட, அவனெல்லாம் கடோத்கஜன் மாதிரி இருக்கான், விமானத்துல கொடுக்க எல்லாத்தையும் வாங்கி வாங்கி தின்னுட்டு. உடனே இல்லம்மா நல்லா தான்மா இருக்கே, நல்லா இருக்கையா, வெள்ளக்கார மாதிரி ஆயிட்டையா, என் பிள்ளை என்னமா சோப்பா இருக்கியாங்க பாருங்க. அவன் ஈஸ்வரன் கோயில் என்ன சட்டி மாதிரியே இருப்பான். ஆனா சந்தோஷம் அம்மாவுக்கு, என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போயிடுச்சு, வெள்ளக்கார மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இந்த உறவுகள் எல்லாம் சிதறாமல் எது நம்மை வைத்திருக்கிறது என்றால் இந்த ஊடகம் தானே வச்சிருக்குது. இந்த கொலம்பஸ்ல இந்த ஃபேஸ்புக் மூலமா நாங்க கொலம்பஸ் வந்திருக்கோங்கிறது நான் வந்து இறங்கணும்னே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ்புக்ல கேட்கறாங்க, நீ கொலம்பஸ் போயிட்டியாமே, உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அவளுக்கு தெரியாம தான் நான் வந்திருக்கேன். உனக்கு ஏன்னா அவ இங்க இருந்து போகணும்னு வைங்களேன், அது வாங்கிட்டு வந்தியா இது வாங்கிட்டு வந்தியான்னு தொல்லை தாங்க முடியாது. நான் ஏற்கனவே எங்க மாமியார் தொல்லைக்கு தப்பிச்சுதான் இங்கே வந்திருக்கேன். ஆனா நீங்களாம் ரொம்ப வாழ்றீங்க, மாமியார் தொல்லையே கிடையாது, மாமியார் தொல்லையே கிடையாது. அப்படியே அந்த அம்மா வந்தாலும் உங்களுக்கு ஜெட்லாக்கத்தே, அதே உங்களுக்கு ஜெட்லாக்கு ஆன்ட்டி உள்ளேயே இருக்குன்னு உள்ள போட்டு லாக்காக்கி மேல இருந்து இப்படிதான் போன வாரம் பரிமளா மாமியார் வந்து மட்டமெல்லாம் உளுந்து மண்டை உடைஞ்சு போச்சு, நீங்க உள்ளேயே இருங்க, நான் உங்களுக்கு அந்த டென்ட் கொட்டாயில படம் போடுறேன், பார்க்காத படத்தை பூரா பாருங்க. அது இந்தியாவில ரிலீஸ் ஆகாத படம் பூரா இங்க ரிலீஸ் ஆயிருக்கு. இது என்னையா கொடுமைனே தெரியல. எல்லா படமும் இங்க போட்டு உட்காந்து விடிய விடிய படம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அந்த பொண்ணு கேட்கிறா, நீ கொலம்பஸ்க்கு போயிட்டியா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா ஃபேஸ்புக்ல நீங்க இறங்கி வந்த உடனே லைவ்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா சந்தியா மேடம் எடுத்துட்டு இருக்காங்க, லைவ்ல போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் கொஞ்சம் ஒழுங்கா உட்காந்து டீ குடிக்க அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த அளவுக்கு உள்ளங்கையில் உலகத்தை கொண்டு வந்து இந்த மொபைலும் டெலிவிஷனும் வைத்திருக்கிறது என்றால் சாதாரணமான விஷயமா? அப்படி இதை உங்க எதிர்த்து பேசுறது வந்து அணியில இருக்கிற 4 பேரும் உங்க ஐபோனு, உங்க சாம்சங்கு, உங்க ஆப்பிள் மொபைல் எல்லாத்தையும் எங்ககிட்ட உடனே ஒப்படைக்க முடியும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த தில் இருக்கா அவங்களுக்கு? எங்க சொந்த பந்தத்தை எல்லாம் ஆளுக்கு ஒரு நாட்டுல இருக்கும்போது எதுங்க நம்ம இணைக்கும்? வாட்ஸ்அப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரூப், அம்மா வீட்டுக்கு ஒரு குரூப், அப்பா வீட்டு சொந்தத்துக்கு தனி குரூப். அப்பதான் புரணி பேச ஈஸியா இருக்கு. எல்லாத்தையும் ஒண்ணா வச்சிருந்தீங்க, இது ஒண்ணு சொல்ல அது ஒண்ணு சொல்ல, அக்கா ஃப்ரெண்ட்ஸோட தனி, அண்ணன் ஃப்ரெண்ட்ஸோட தனி, காதலிச்ச பொண்ணுங்களெல்லாம் தனியா ஒரு குரூப். எப்படா உன்னால எப்படி முடியுதுன்னா அதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கு தனியா, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தனியா, ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒவ்வொருத்தரும் 50 60 குழுக்களோடு மன ஒற்றுமையோடு வாழ முடிகிறது என்றால் இந்த சமூக ஊடகம் நமக்கு நன்மை தருகிறதுனா அதுலயே உங்களுக்கு குறைன்னு தெரியல. குறை கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிப்பாங்க. நம்ம ஈஸியா என்ன சொல்லிடுவோம், ஐயோ கதவு இடிச்சிருச்சு அப்படிம்போம், முள்ளு குத்திருச்சுமோ, கதவு வந்து இடிச்சிச்சா, கிளம்பி வந்து வாப்பா கரெக்டா இங்க நில்லு நச்சுன்னு உன்னை இடிக்கிறேன். நம்ம இடிச்சுக்கிட்டு கதவு மேல குறை சொல்றது நம்ம மனிதனுடைய குணமே அதாங்க. ஒரு மனுஷன் குயில் கிட்ட போய் சொல்லியிருக்கான், குயிலே நீ நல்லா பாடுற, ஆனா கருப்பா மட்டும் இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. கடலுக்கு முன்னாடி போய் சொல்லியிருக்கான், கடலே நீ நல்லா தான் இருக்கிற, ஆனா உப்பு கறிக்கலைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. ஒரு பூ முன்னாடி சொல்லியிருக்கான், மலரே நீ அழகா இருக்க, ஆனா உங்ககிட்ட முள்ளு மட்டும் இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. இந்த மூணு ஒண்ணு சேர்ந்து சொல்லுச்சா, மனுஷனே குறை மட்டும் கண்டுபிடிக்காம இருந்தா நீ எங்கேயோ போயிருப்ப. சார் பழைய ஒரு சினிமாவில் வரும் சார், அண்டாகா கஜம் அபுகா குகும் திறந்தடி சீசே அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். உடனே அது திறக்கும், புதையலா கிடைக்கும். அந்த உண்மையான அந்த அண்டகா கஜம் திறந்தடி சீசேம் என்பது நம்முடைய சமூக ஊடகங்கள் தான். நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை உடனே உங்க கையில் கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம் இதுல தாங்க இருக்கு. சும்மா நம்ம ஆளுகளெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்திட முடியுமா? தீமைக்கு ஆட்படுத்த முடியுமா? நம்மளால எவ்வளவு விவரம். ஒரு ட்ரெயின்ல சார் ஒரு இந்தியாக்காரன், ஒரு ஜப்பான்காரன், ஒரு சைனாக்காரன் 3 பேரும் பேசிட்டே போயிருக்கிறாங்க. 3 பேரும் பிசினஸ்ல பெரிய ஆட்கள். ஜப்பான்காரன் சொல்லியிருக்கிறான், நாங்க எல்லாத்தையுமே சாதாரணமா எடுத்துக்குவோம், பாக்குறியா இந்த 500 ரூபா நோட்டு சரசரன்னு கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருக்கிறான், பாத்தியா நாங்க பணத்தை சாதாரணமா நினைக்கிறோம். உடனே சைனாக்காரன் இதெல்லாம் ஒரு மேட்டரா, 2000 ரூபா நோட்டு எடுத்து கரகரன்னு கிழிச்சு தூக்கி போட்டான், இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். நம்மால் பார்த்தான், படக்குன்னு செக் புக் எடுத்தான், 1 லட்சம் எழுதுனான், சைனை போட்டான், கடகடன்னு கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டான். அவங்க இது சீட்டிங் சீட்டிங் இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. உண்மையான பிசினஸ்ல வெற்றி என்பது என்ன தெரியுமா? போட்டியிலையும் ஜெயிக்கணும், நஷ்டம் அடையாமலே இருக்கணும். உனக்கு 500 ரூபா நஷ்டம், உனக்கு 2000 ரூபா நஷ்டம், எனக்கு நஷ்டமே இல்லை, ஆனா லட்ச ரூபாயை கிழிச்சு போட்டேன் இல்லையா, நான் தான் பெரிய கிங்கு அப்படின்னா. நம்ம ஆளுகளை எந்த இடத்துலயும் ஏமாத்தவே முடியாதுங்க. இன்னொரு நம்பகமானதுங்க. இங்க சமூக ஊடகம் எவ்வளவு நம்பகமானது தெரியுமா? ஒரு வழியே தெரியலன்னு வைங்களேன், ஒருத்தர் போய் கேட்கணும், நம்ம ஊர்ல கேட்கணும், என்னாச்சு இந்த அவர் வீட்டுக்கு போகணும் அப்படியா, நேரா போய் அப்படி தெற்கால திரும்பி, அப்புறம் மேற்கால திரும்பி, அப்புறம் வடக்கால போய் அங்க போய் நில்லு, என்ன நடக்கும், அங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அங்க போய் கேளு அப்படிமா. ஆனா இங்க கூகுள் மேப் ஓபன் பண்ண உடனே ஒரு அக்கா வர்றாங்க, ஒரு வெள்ளைக்கார அக்கா. Hi, straight go, turn left, turn right, அப்படி கரெக்டா வழி சொல்றாங்க. ஒருவேளை நம்ம தப்பா போனா கூட அவங்க நம்மளை திட்ட மாட்டேங்கிறாங்க. உனக்கு ஓட்ட தெரியல, அறிவில்லை, கூறுகட்ட குப்பை.
எத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இங்க இருக்கிறியா வேற எதுலையாவது இருக்கிறியா, ஒழுங்கா ஓட்டு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஓகே நோ ப்ராப்ளம், இப்படி மறுபடியும் திரும்பி யூட்டன் எடுத்து இப்படி கூட்டி போ. எவ்வளவு வழி சொல்லுது சார், நம்ம வீட்டுக்கே வழி தெரியாம இருக்கிறோம். ஆனா ஒரு கூகுள்ல இருக்கிற மேப் வழி சொல்லுகிறது என்றால் அது நம்பகமானதாக இருக்கிறது. மனிதர்களை விட சலிக்கவே சலிக்க மாட்டேங்குது சார். ஒரு தகவல் அம்மாட்ட போய் கேட்கறோம்னு வைங்களேன், அம்மா அந்த விஷயமா எல்லாம் உங்க அப்பாட்ட கேள, சும்மா தான் அந்த உட்காந்துருக்கேன், எப்ப பார்த்தாலும் பேப்பர் படிச்சுக்கிட்டு என்ன பெரிய என்ன பிரதமராக ஆக போறாரு, அந்த ஆள்கிட்ட போய் கேளு. அவர்கிட்ட போய் கேட்டாங்க, நானும் உங்க அம்மா பயந்து உட்காந்துருக்கேன், ஏன்டா ஏன்டா கேட்குற, போடா, அதுதானே உன்னை பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டியிருக்கோம். அங்கே டீச்சர்கிட்ட போனா ஷட்டப் ஷட்டப், என்னமோ அவங்க பிக் பாஸ் ஓவியா மாதிரி ஷட்டப் பண்ணு ஷட்டப் பண்ணு, நம்மளை பேசவே விட மாட்டேங்கிறாங்க. ஆனா நீங்க கூகுள்ல எத்தனை தடவை கேள்வி கேட்டாலும், எத்தனை ஆயிரம் கேள்வி கேட்டாலும் உடனடியாக பதிலை உங்கள் கைகளில் தரக்கூடிய ஒரே விஷயம் இந்த சமூக ஊடகம் தான். அது ஒரு நாளும் தீமை செய்யாது. இன்னும் கூட சொல்லணும்னா இந்த அமெரிக்கால நம்முடைய தாய் தமிழுக்கு 350 வருட பாரம்பரியம் மிக்க ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு தமிழ் இருக்கை வாங்கி நம்ம தமிழர்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கும் இந்த சமூக ஊடகங்கள் தான் காரணமாக இருந்தது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க எதை உங்க விரல் முன்மொழிகிறதோ அதைத்தான் அந்த ஊடகம் வழிமொழிகிறது. நீங்க சரியா இருந்தீங்கன்னா அந்த ஊடகம் சரியாக இருக்கும், நீங்க தவறா இருந்தீங்கன்னா அந்த ஊடகமும் தவறாகத்தான் இருக்கும். ஒரு காலத்துல வீட்டுல இருக்கிற பாட்டிகள் எல்லாம் கதை சொன்னார்கள். இன்னைக்கு கதை சொல்ற பாட்டிகள் வீட்டுல இல்ல. அதுக்காக கார்ட்டூன் சேனல் நல்ல நல்ல கதைகளை நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படிங்கும் போது அது ஒன்றும் தவறு கிடையாது. ஒன்னும் யோசிச்சு பாருங்க, நமக்குன்னு 4 பேர் இருக்கணும்னு நம்ம ஒரே சொல்லுவோம், நமக்குன்னு 4 பேர் இருக்கணும். ஆனா ஃபேஸ்புக் ஓபன் பண்ணுங்க, நமக்குன்னு 4000 பேர் இருக்காங்க. 4000 பேர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாலே 1000 பேர் லைக் பண்றாங்க சார். எவ்வளவு சந்தோஷமான விஷயம். நான் இன்னைக்கு ஒரு நாள் காரக்குழம்பு பண்ணேன், சுமாராக தான் பண்ணுவேன்னு வைங்களேன். பண்ணி அதை ஒரு போட்டோ எடுத்து போட்டேன். உஷா மட்டும்தான் போடுவாங்களா அமெரிக்கால, நம்மளும் போட்டோம், நம்மளும் போட்டு தான் பார்ப்போமேன்னு போட்டேன். 250 பேர் லைக் பண்ணியிருந்தாங்க சார், என் வீட்டுக்காரரை தவிர. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, என்னங்க நீங்க மட்டும் லைக் பண்ணல, எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க. உடனே அவர் சொன்னார், 250 பேர் நீ செஞ்ச சமையலை பார்த்தவங்க, நான் மட்டும் தானமா சாப்பிட்டேன் அப்படின்னு. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது சார். டிஸ்கவரி சேனல் எவ்வளவு விஷயங்களை ஒரு நாள் பார்க்குறேன், தஞ்சை பெரிய கோவிலினுடைய வரலாறு டிஸ்கவரி சேனல்ல போடுறான் சார். 1000 வருடம் ஆனாலும் ஒரு தமிழன் கட்டிய கட்டடம் ஒரு செங்கல் கூட உதிராமல் நிற்கிறது என்றால் தமிழனின் சிற்பக்கலை கட்டடக்கலை அவ்வளவு மாநில உயர்ந்திருக்கிறது என்பதை ஒரு சேனல், இங்கிலீஷ் சேனல் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம சென்னை ஏர்போர்ட்ல இறங்கணும்னா 38வது தடவை அங்க ஜன்னல் உடஞ்சு விழுது. இப்போ ஒரு காலத்துல நம்முடைய கட்டடக்கலை எப்படி இருந்தது என்பதை யாரோ சொல்லி நம்ம பார்க்கிற அளவுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால், என் இனியவர்களே, ஒரு தோப்புன்னு இருக்குது. கிளி புறா குருவியெல்லாம் என்ன செய்யும் தெரியுமா? நேரா மாமரத்துக்கு போகும், கொய்யா மரத்துக்கு போகும், சப்போட்டா மரத்துக்கு போகும், அதுக்கு பிடிச்ச பழத்தை சாப்பிடும். ஆனா அந்த காக்கா இருக்குது பாத்தீங்களா, அது நேரா வேப்ப மரத்துக்கு தான் போகும். நான் யாரையும் சொல்லலை நடுவர்களே, இந்த காக்கா நேரா வேப்ப மரத்துக்கு தான் போகும். அந்த பழத்தை சாப்பிட்டு ஐயோ எல்லாமே கசக்குது எல்லாமே கசக்குதுன்னு சொல்லும். நேர்மையான பார்வையில் பார்க்க தெரிந்தவர்களுக்கு இந்த சமூக ஊடகங்கள் நன்மையைத்தான் தரும், பார்க்க தெரியாதவர்களுக்கு அது தீமையை தரும். பார்க்கிற கண்ணில் தான் இருக்கிறது நன்மையும் தீமையும் என்று சொல்லி எப்போதுமே சமூக ஊடகங்கள் நமக்கு நல்லதைத்தான் தருகின்றன என்று கூறி முதல் வாய்ப்புக்கு நன்றி கூறி அவர்கள் எதிர்த்து பேசினால் நான் மீண்டும் வருவேன் என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி.
வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும்போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேற் செல்லுமிடத்து முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாதவள் தன்னைவிட எளிய மனிதரை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைவிட பலசாலி தன்னை துன்புறுத்த வந்தால் அவருக்கு முன்தான் அஞ்சி நிற்பதாக எண்ணி பார்க்க. கலைஞர் விளக்க உரை. தன்னைவிட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னைவிட.